அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாரி அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிலப்பதிகாரம். ஐம்பெரும் காப்பியங்கள் முதன்மையானது சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம் மணிமேகலையும். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்று கூறுவதன் காரணம் காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்டதனால். சிலப்பதிகாரம் எந்த வடிவிலான கதை உருவம்? இசை நாடகம். சிலப்பதிகாரத்தில் உள்ள அடிகள் ஐயாயிரத்தி ஒரு அடிகள். சிலப்பதிகாரத்தில் உள்ள அடிகள் ஐயாயிரத்தி ஒரு அடிகள். சிலப்பதிகாரத்தின் பாவகை என்ன? நிலைமண்டில ஆசிரியப்பா ப்ளஸ் கொச்சக கலிப்பா. சிலப்பதிகாரம் எந்த சமயத்தை சார்ந்தது? சமண சமயத்தை சார்ந்தது. சிலப்பதிகாரம் பிரித்தெழுதுக. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சிலப்பதிகாரத்தின் பெயர் காரணம் கூறுக. கண்ணகியின் சிலம்பால் விளைந்த கதையை முதன்மையாக கொண்டதனால் சிலப்பதிகாரம் ஆயிற்று. செந்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானது சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்று கூறுவதன் காரணம் காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்டதனால். சிலப்பதிகாரம் எந்த வடிவிலான கதை உருவம்? இசை நாடகம். சிலப்பதிகாரத்தில் உள்ள அடிகள் ஐயாயிரத்து ஒரு அடிகள். சிலப்பதிகாரத்தின் பாவகை என்ன? நிலைமண்டில ஆசிரியப்பா ப்ளஸ் கொச்சக கலிப்பா. சிலப்பதிகாரம் எந்த சமயத்தை சார்ந்தது? சமணம். சிலப்பதிகாரம் பிரித்தெழுதுக. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சிலப்பதிகாரத்தின் பெயர் காரணம் கண்ணகியின் சிலம்பால் விளைந்த கதையை முதன்மையாக கொண்டதனால் சிலப்பதிகாரமாயிற்று. செந்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உடையது? முப்பெருங்காண்டங்கள். சிலப்பதிகாரத்தில் உள்ள முப்பெருங்காண்டங்கள் எவை? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? பத்து காதைகள். மதுரை காண்டத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? பதிமூணு காதைகள். வஞ்சி காண்டத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? ஏழு காதைகள். சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த காதைகளின் எண்ணிக்கை முப்பது காதைகள். சிலப்பதிகாரத்தின் மங்கள வாழ்த்து பாடல் முதற்காதை. சிலப்பதிகாரத்தின் இறுதி காதை வரந்தரு காதை. உரையிடையிட்ட பாட்டுடைச் செயல் என வழங்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம். செய்யுளாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டுள்ளதால் உரைப்பாட்டு மடை. தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு முதலியவற்றை உள்ளடக்கிய கருவூலமாக விளங்குவது சிலப்பதிகாரம். முதற்காப்பியம் என்று போற்றப்படும் நூல் சிலப்பதிகாரம்.
இதோட தொடர்ச்சி முழு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பாருங்கள், இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது.
முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்று கூறுகளும் இடம் பெற்றுள்ளதனால் எவ்வாறு